கொண்டு வந்து விட்டேன் அரவ காற்றுக்கு இந்த இளவரசனை. இனி இவன் உயிர் வாழக்கூடாது. எந்த அரசர்வால் ஆதிபராசக்தி அருளால் பிறந்தானோ இந்த குழந்தை இனி உயிரோடு இருந்தால் இந்த சூரபுரி நாடு அலங்கோலமாகிவிடும். மன்னரும் இறந்து விட்டார். மகாராணி எங்கு சென்றார் என்று தெரியவில்லை. இனி இந்த குழந்தை இருந்து என்ன பயன்? மகனே, உன்னை வெட்டி வீழ்த்துகின்றேன். இப்பொழுதே உன்னை கொள்கின்றேன். இருந்து போ, இருந்து போ. ஐயோ செல்வமே, இளவரசே, உன்னை கொள்வதற்கு மனம் வரவில்லையடா. எப்படி நான் உன்னை கொள்வேன்? பசுவை கொன்றாலும் பாவம், சிசுவை கொன்றாலும் பாவம். வேண்டாம், இந்த குழந்தையை கொல்லப் போவது கிடையாது. தாயே ஆதிபராசக்தி, உன்னருளால் பிறந்த இந்த குழந்தை உயிரோடு வாழ வேண்டும். இதோ இருக்கின்ற இந்த ஆற்றிலே இந்த குழந்தையை விடப் போகின்றேன். யார் கரத்திலாவது கிடைத்து நல்ல முறையில் வாழ்ந்தால் வாழட்டும், இல்லை என்றால் இந்த ஆற்றிலே மூழ்கி சாகட்டும். எல்லாம் உன்னுடைய தீர்ப்பு. இதோ பார், ஆற்றிலே விடுகின்றேன். மகனே, போய் வா, போய் வா.
வாழ்க்கை இழந்த பாவி, எனக்கு வாழ வழி இல்லையா? நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவோர் யாரும் இல்லை, என்னை தூற்றுவோர் யாரும் இல்லை. வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லையா? நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை. கண்ணிரது குருடலடி, இரு கதிரது தேவனடி. கண்ணிரது குருடலடி, இரு கதிரது தேவனடி. வாழ்வதற்கு வழி இல்லையே, நான் சாவதற்கு வழி இல்லையே. நானோ ஏன் பிறந்தேன் பொல்லாத உலகத்திலே, நான் போராட வளர்ந்ததம்மா. வாழ்க்கை இழந்த பாவி.
போய் வா இளவரசி, போய் வா.
வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே. ஏய் வண்ணா வந்தானே வண்ணார சின்ன வந்தானே. பச்சை கம்மியில ஒட்டிக்கிட்டு பச்சை கம்மியில ஒட்டிக்கிட்டு வந்தானே. ஆ ஆ ஆ ஆ ஆ வண்ணா வந்தானே வண்ணார சின்ன
அண்ணா வந்தாடி வந்தா சின்ன வந்தாடி.
பச்சை கழிலியா ஓ ஓ பொட்டியார மாமா, ஓ பொட்டியார மாமா,
சொல்ற கைதா. ஓய்
இதான் நல்ல நேரம். எவ்வளவு உணவு அசிங்கமா போச்சு.
பொட்டியார மாமா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ஏய் சொல்ற கைதா. ரொம்ப நேரம் ஆச்சு.
எனக்கா ஒரு மாதிரி மயக்கமாகுது.
மயக்கமா இது இருந்தா கைதா. இப்பதான் வந்த பார்த்து ஓட்டு வந்தேன்.
பார்த்து ஓட்டின்னு வந்தேன். ஆமா, பார்த்து ஏரியில விட்டுக்கிற மேஞ்சி நிக்குது.
ஏ ஏதுக்குது?
ஆமா, அதனால எனக்கு ரொம்ப டயர்டாகுது எனக்கு.
ஏ ஏ யாருக்கா? உங்களுக்கு ரொம்ப டயர்டாகுது.
ஆமா, இப்பெல்லாம் விலைவாசி ஏறி போச்சாமே
ஆ விலைவாசினா விலைவாசிடா கைதா.
பாட்டில்.
லாய் அந்த பழக்கம் எனக்கு கிடையாதுடா கைதா.
அந்த பழக்கம் இல்லையா?
ஆஹா
அப்பா, கடவுளே நேரா வந்து உனக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறேன், 1 கோடி ரூபாய் கொடுக்குறனாலும் என் தம்பி பிரபு அந்த பக்கம் திரும்பவே மாட்டான்.
ஓ ஆ ஆ ஆ திரும்ப மாட்டான், அந்த பழக்கமே கிடையாது.
ஆமா, அந்த பழக்கமே கிடையாது.
சரி பரவாயில்ல இருட்டா.
ஏன்னு கேட்டா எழுந்திருக்கும் போது பல் விளக்கும்.
ஆ ஆ எதுல?
எதுல விளக்குவான்? தண்ணியில தான், தண்ணியில
ஆமா,
சரி
தான்ப்பா, அதுல தான் விளக்குவான்.
தண்ணி இல்லைன்னா
டாய் அந்த பழக்கம் கிடையாதுடா.
ஓ
வேற விஷயம் சொல்லு.
அந்த பழக்கம் உனக்கு கிடையாது.
கிடையாது.
எனக்கு அந்த பழக்கம் ரொம்ப உண்டு.
ஆ ஆ எதுக்கு இப்போ 300 ரூபாய் 250 ரூபா இருக்கணும்
அதனால ஒரு 300 ரூபாய் தான் கூட.
2 போட்டுருக்கு, 150 ரூபா போட்டு 2 போட்டான்.
பிளாக்ல?
இப்ப டபுள் ஆயிட்டாம.
டாய் இப்போ வாங்கினா 250, காலையில் 12 மணி வாங்கினா வந்து 150.
ஓ சரி,
எப்படி உங்களுக்கு இப்போ 300 ரூபா எப்படி வைப்பாங்க கைதா?
150. எனக்கு இப்போ வேணும். ஆ சரி, இருந்தாலும் எதனா இருந்தா கூட நான் ஒரு 100 ரூபாய் வச்சுக்கிறேன், குறையுது கொடு.
போட்டு சாப்பிட்டா சரியா இருக்குமா? அட கைது, இந்தடா கைதா.
என் பொண்டாட்டிட்டு சொல்லாத.
உன் பொண்ணு சொல்ல மாட்டேன்.
ஆஹா, சொல்லக்கூடாது.
ஆ சொல்ல மாட்டேன்.
நான் அப்படி ஓரமா படுத்துக்கிறேன்.
ஆ ஆ என்ன சொல்லி அனுப்புனா?
என் பொண்டாட்டி வந்தா சொல்லி அனுப்பு. எதுனா சொல்லி அனுப்பேன்,
பேசிட்டு கீசிட்டு அனுப்பாம்பா.
எதுனா பேசிட்டு கீசி எதுனா ஒன்று அனுப்பு. நான் போய் ஓரமா படுத்துக்கிறேன்.
கைதா.
யோ
ஏய் துணி போட்டு போடுறா.
துணி போட்டு தான் பண்ணுறேன்.
டேய் நான் கைதா துணி போட்டு இங்க படுக்கிறானா கைதா?
ஓ துணி போட்டா ஓ
டேய் துணி மேல போடுறானா துணி போட்டு இங்க படுத்துக்கிறேன்.
நான் எதுக்கு இங்க பத்துக்கிறேன் தெரியுமா?
எதுக்கு?
தூங்கிட்டா நான் அங்க போய் பத்துவேன், அதனால தான் இங்க பத்துக்கிறேன்.
அடப்ப
மச்சாங்கிற மாமாங்கிற மச்சான பாத்தீங்களா? இந்த மலவாழ தோப்புக்குள்ள குயிலக்கா கொஞ்சம் நீ பார்த்த சொல்லு, வந்தார காணலையே, அவரு வந்தார காணலையே. யோ மச்சான்,
மத்தியான பாத்தீங்களா இது மலவாழ தோப்புக்குள்ளி
மாமா, நீ எங்கே இருக்கிற? மச்சான பாத்தீங்களா? இந்த மலவாழ தோப்புக்குள்ள குயிலாக்கா கொஞ்சம் நீ பார்த்த சொல்லு, வந்தார காணலையே, அவரு வந்தார காணலையே. யோ மச்சான், நீ எங்கே இருக்கிற? முத்துச்சரம் புன்னகையே அள்ளி வச்சே காணலையே, அள்ளி வச்சே காணலையே.
நான் அள்ளி வச்ச காணலையே.
ஊர் போகும் மேகங்களே, நீங்க ஒரு நாள் நில்லுங்களே, மயிலாடும் காட்டில் தனியாக அவரை கண்டாக்கா சொல்லுங்களே, ஏன் ஏக்கத்தை சொல்லுங்களே. யோ மச்சான், நீ எங்கே இருக்கிற?
சொல்லு.
யோ மச்சான், யோ மாமா, இந்த மனுஷன் துணி துவைக்க வரேன் துணி துவைக்க வரேன்னா காலையில 5 மணிக்கு எழுந்திருக்கிறான். காலையில வந்துடுறான். துணி துவைக்கிறானோ இல்ல குடிச்சிட்டு எந்த மது சேர்ல சொருவிட்டு கிடக்குறானே தெரியலையே. யோ மச்சான், யோ மச்சான், யோ ஒண்ணுதாயா தாண்டுறியா? யோ மச்சான், ஒண்ணுதான் தாண்டுறியா?
ஏய்
யோ மச்சான், ஒண்ணுதான் தாண்டுறியா?
ஐயோ ஏய் ஏண்டியா இது நான் படுத்தது உனக்கு தெரியலையா உனக்கு?
யோ நீங்க படுத்திருந்த ஆ தாண்டி போகணுமா?
ஓ ஏறி மெரிக்காதிரியே, தாண்டி போ. ஆமா.
யோ நான் தாண்டி போ தாண்டி போ.
ஓ ஏண்டி நான் படுத்துன்னு தானே இருக்கிறேன், வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ எவ்வளவு நேரம் ஆகுது?
கஞ்சி வர இந்நேரமா வா காத்திருப்பது.
ஐயோ
ஏய்
ஐயோ ஐயோ, என்னை போட்டு போட்டு அடிக்கிறானே. அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நாசமா போவோம். உன்னை பானையில வைக்கும்.
என்னது?
அட பாடு, ஏ பொட்டை, நீ நல்லா இருப்பியாடா?
ஏய் ஐயோ ஐயோ,
நாசமா போவோம்.
ஏய் பத்தியா எப்படி அடிச்சேன் பத்தியா அவள?
அந்த மாரியாத்தா பார்த்து கூலி கொடுக்கும்.
உண்மையிட்டேன் பாரு.
டேய், ஏன்டா அப்படி போட்டு அடிக்கிறடே கைத?
ஓ என்ன
இவ்வளோ பேர் மத்தியில் வந்து மக்கள் உட்காந்துக்கிறான், நீ போட்டு அடிக்கிறிய, தப்பு இல்லை.
ரொம்ப? ஆமா.
டேய், ஒரு பொம்னாட்டி பொண்ணு போயிட்டு இப்படி அடிக்கிறியாடா டேய் கைத?
ஓ நான் அடிச்சேன், தண்ணீரை போட்டேன், அதனால அடிச்சிருப்பேன்.
அடா கைத,
ஏய் ஒரு ஆம்பளோட போய் பார்க்காம என்ன பண்ணிக்கிறீ நீ?
என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
நான் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது?
யோ, எவ்வளவு நேரம் ஆகுது?
பசி அதிகமாயிடுச்சுரியா?
ஆ, சாப்பாடா?
ஆ சாப்பாடு தந்தியா இல்லையா? ஆ ஓ
யோ, உன் மூஞ்சி சாப்பாடு ஒரு கேடா?
என்னது?
ஆ, துணி துவைக்க வரேன் துணி துவைக்க வரேன், நீ குடிச்சிட்டு எங்கன்னா படுத்து கிடப்ப, உனக்கு சாப்பாடு ஆக்கி எடுத்துட்டு வரணுமா?
ஐயோ ஆ சாப்பாடா?
ஆ, யோ, என்ன வாங்கி கொடுத்தா?
உனக்கு நான் அரிசி வாங்கி கொடுத்தேன், என்னடி பண்ண? ஓ அரிசி வாங்கி கொடுத்தேன், அரிசி.
என்ன வாங்கிட்டு வந்து கொடுத்தா? ஆ, அரிசி எங்க இருந்து வாங்கி? யோ, கஞ்சி கஞ்சி சொல்றியே, என்ன இருக்கு?
ஆ என்ன
ஒரு அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, உப்பு இருக்கா, மிளகா இருக்கா, காஞ்சி பண்ண கருப்புல கொத்தமல்லி என்ன இருக்காயா?
கேட்டுங்கம்மா, கேட்டுங்க. நேற்று தான் 150 கிராம் மிளகாத்தூள் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன்.
என்னது 150 கிராமு கேட்டுக்குங்கம்மா.
ஓ மிளகாத்தூள் வாங்கி கொடுத்தேன்.
அட பாவி, ஓத்தா கோணக்காளி அறுத்துட்டு முன்னுட்டு வந்தான், அவளே கரைச்சி குடிச்சிட்டு போயிட்டா.
ஆ ஆமா. ஆ ஏதா கரைச்சி குடிச்சிட்டாளா?
ஆ ஆமாயா.
சரி, பருப்பு 100 கிராம் பருப்பு வாங்கி கொடுத்தனதா?
ஆ, பருப்பா?
ஆ
உன் தங்கச்சி வந்தா பாரு, அவளை 4 பெத்து எடுத்துட்டு வந்துக்கிறா, அதுங்கள அவிச்சு அவிச்சு தின்னுச்சு.
ஆ ஆ ஏண்டியா
ஆ, யார இந்த குழந்தை வா.
அடிக்காதம்மா, போயிட்டு அடிக்காத, அடிக்காத, அடிக்காதம்மா,
ஆ,
100 கிராம் பருப்பு என்ன விலை?
என்ன வேலை?
எவ்வளோ விலை விற்கிது இப்போ? அது ஒரு அதில் ஒரு 50 கிராம் போடக்கூடாதா?
ஆ
போட்டு ஒரு குழம்பு செஞ்சு ஒரு வாரம் வச்சுக்க கூடாதா?
ஆ, ஒரு வாரம் வச்சுக்கலாம்.
ஆ இதெல்லாம் துண்டு.
ஆ, கேட்டுக்குங்க, ஒரு வாரம் வச்சுக்கிறதான். யோ, உன்னால எனக்கு என்ன லாபம்?
ஓ என்ன லாபம்?
என்ன லாபம்?
என்ன ஏன் லாபம்?
அடிக்காதம்மா, அடிக்காத, அடிக்காத.
என்ன லாபம் சொல்லு, என்ன லாபம்?
லாபம் இல்லையா?
யோ, ஒரு குழந்தையா குட்டியாயா?
ஓ என்ன ஆ ஒரு பூச்சி புழு இல்லைன்றியா?
ஆ, இந்த ஆமா,
போயாண்டி அந்த குப்பையை பீரஞ்சா எவ்வளோ பூச்சிக்குது?
எது குப்பையை பிராஞ்சா?
ஆ ஆ பூச்சி.
எங்கேயா குப்பை இருக்குது? ஆ, குப்பையை பெரிய வாங்க.
ஆ
யோ, குடிச்சிட்டு குடிச்சிட்டு அங்க அங்க போய் படுத்துக்கிற.
ஏண்டியா சரி போனா போத இருக்கட்டும். இப்போ என்ன பண்றா? புல்லு பூச்சி இல்லைன்னு சொல்லிங்கிறா. இருக்கட்டும், நான் தான் குடிச்சிட்டு வந்து பட்டுங்கன்னா இவன் ஏன் வேலை வாங்கிக்க வேண்டியதானே?
ஆ, யார?
என்ன?
உன்னை வா, உன்னை வா, உன் மூஞ்சி வச்சுக்கிட்ட.
ஆமா ஆமா.
யோ, டெய்லியும் குடிக்கிறிய, அந்த பக்கத்து வீட்டு திண்ணையில போய் படுத்துக்கிற.
ஓ ஆ ஆமா.
ஆ, அந்த நாய் பாரியா 10 குட்டி போட்டுது, அந்த 10 குட்டி உன் மூஞ்சி மாதிரியா இருக்குதியா?
ஆ 10 குட்டி ஏன் மூஞ்சி மாதிரிக்குதா?
ஆமாயா,
என்ன இது ஆச்சரியமாக்குதா?
என்னது ஆச்சரியமா இருக்குது?
நான் இந்த வெக்காப்பூர் பக்கத்தில் படுப்பது வழக்கம்.
ஆ
டெய்லி போய் அந்த வெக்காப்பூர் பக்கத்தில் படுப்பேன். என் பொண்டாட்டி சீக்கிரம் சோறு போட மாட்டான்.
ஆ,
நான் ஏதோ கொஞ்சம் தண்ணி கிண்ணி போட்டு அப்படி போய் படுப்பேன்.
யோ யோ, உன் கூட குடும்பம் பண்ண முடியாது.
ஆ ஏன் பண்ண முடியாதா?
உன்னால என்ன பண்ண முடியாது? பண்ண போயா.
என்னதா? ஓ பண்ண முடியாதா?
யோ, உன் கூட குடும்பம் பண்ண முடியாதா? பண்ண முடியாது. எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன், போயா.
ஏ வாடி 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 போவாடி போவாடி.
யோ, போயா.
ஏய் வாடி, ஏய் வாடி வாடி, கோச்சிக்காதீ
யார
கோச்சிக்காதீ. ஐயோ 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 ஐயோ
என்ன
ஐயோ, தண்ணி ஓடுமே. கோச்சிக்காதீ. வாடி கோச்சிக்காதீ, தண்ணி குடிச்சு வரேன்.
என்ன காப்பாத்துங்க. எனக்கு சீர்வரிசை நீங்களா கொடுக்காம நான் அவங்க கூட குடும்பம் பண்ண மாட்டேன். அப்பா அப்பா ஏந்திரிப்பா. அப்பா
வாடி வாடி வாடி, ஏய் வாடி, தலைவர போல வாடி.
வர முடியாது, போயா. வர முடியாது, வர முடியாது.
போட்டு போட்டு அடிக்கிறாள். நான் என்ன பண்ணணும்? மூணாம் தரமா கட்டின்னு வந்தேன் இவள. வாடி வாடி, எங்கடி போட்டா? ஆ மதா,
அனுப்புனாலே நான் வருவேன். வரமாட்டேயா? ஆயா தாத்தா ஆயா, அவன் கூட குடும்பம் பண்ண போட்டா அடிச்சு சாவடிக்கிறானே நீ. நான் வரமாட்டேன்.
ஏய் வரியா இல்லையா?
யோ, எங்க அம்மா போவான சொல்லிச்சியா?
இப்ப போவான்னு சொல்லிச்சா?
நான் வரமாட்டேன், வரமாட்டேயா.
ஏய் வரியா இல்லையா? ஆ நீ
யோ, உனக்கு என்னயா, உனக்கு கேடுக்காரம்.
ஆ ஆ என்னதா
எங்க அப்பா இந்த ஊர் நாட்டாமக்காரியா? இந்த ஊர் நாட்டாமக்காரி எங்க அப்பா.
டாட்டாமுக்காரா? ஆ என்ன
சும்மா அனுப்புனாங்க. 3 லாரி நிறைய ஜாமான் அனுப்புனாங்கயா.
என்னதா?
டேய், 3 லாரி பூரா சாமி ஏற்றி அமிச்சாங்க.
3 லாரி நிறைய ஜாமான்.
ஆடா பாவிய, நீ பொண்ணு பார்த்து கட்டினிய, நான் அவ எத்தனாம் தராவா?
ஆ ஆ எது எதுன்னு தெரியலடா.
மூணாம் தரடா கம்யூனிட்டி, மூணாம் தர பார்த்து கட்டினிய.
மூணாதாரமா?
ஆமா, அவ என்ன சாமான் தந்தா தெரியுமா?
ஆ ஆ என்ன சம்பளத்தில் கைதா?
2 குண்டு சோம்பு எடுத்துக்கின, ஒரு ஓட்டை தாமல் தட்டு எடுத்துன்னு வந்தா.
ஆ
யாதே யோ, ஒரு மூட்டை
கைதா.
ஒரு மூட்டை.
முருங்கை விதையா 10 காணி அப்படியே உழுது வெறும் வயல் மருந்து கட்டையா அப்படியே மரமா வளர்த்து அறுத்து என்ன அதுல பீரோ, அதுல கட்டிலு, அதுல சோபா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா கேட்டுங்கம்மா, நல்லா கேட்டுங்க.
யோ பின்னயா எல்லாத்தையும் என்ன நல்லா தின்னு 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 குடிச்சு குடிச்சு கை எல்லாத்தையும் அரிசியா?
ஓ ஒரு ஆயிடுச்சு. சரி நான் ஒத்துக்கிறேன், நல்லா கேட்டுங்க.
ஆமாயா. ஆ
அவங்க அப்பக்காரன் என்ன தெரியுமா செஞ்சு வச்சான்?
என்ன செஞ்சாச்சா?
முருங்கை மரத்திலே பீரோவா, முருங்கை மரத்திலே கட்டலாம்.
ஆமா, யார் செய்வாங்க? யாரும்மா கொடுப்பாங்க? உங்க வீட்டுல யாருன்னா கொடுத்துருக்குறாங்களா? அது மாதிரி வயிறும் பேஞ்சு கட்டை முருங்கை கட்டையில செஞ்சு கொடுத்துருப்பாங்களா யாருன்னா? ஆ தேக்கு கட்டலாம் என்னத்துக்கு? முருங்கை கட்டைக்கு மின் தத்தோ தேக்கு கட்டை. எங்க அப்பா அம்மா அப்படி கொடுத்தாங்க.
அது போனா போட்டீங்க.
யோ என்ன?
ஏய், அது போனா போட்டான்.
ஆ
அந்த அந்த அங்கிருந்து கல்யாணம் பண்ணதுக்கு எத்தனை லாரி ஜனத்தை ஏத்தின்னு வந்தா?
ஆ யோ 3 நிறைய ஜாமான் ஏற்று வந்தியா?
ஓ, 3 லாரி ஜனத்தை ஏத்தின்னு வந்து என் வீட்டு சோத்தை துண்ணு போட்டு இவன் மூணே மூணு பாத்திரத்தை வச்சுட்டு.
ஆ ஆ எது?
டேய், மூணே மூணு பாத்திரம் தான் பாத்திரம் கைதா.
ஓ, அத சொன்னேன்.
டேய், இந்த பாத்திரம் மூணு பாத்திரம் தந்தா.
ஓ, 2 குண்டு சோமா ஒரு ஓட்ட தாமல் தட்டு எடுத்துன்னு வரா.
ஆ
இவளை வச்சிருந்தா முடியுமா? நான் எப்படி குடும்பம் பண்றது?
நான் வரமாட்டேன்.
ஏய் பெட்டியாரா, அவன் வரமாட்டா, சமாதானம் பண்ணிட்டாயா?
டேய், யார் நானும் போய்.
நைனா நைனா நைனா, ஐயோ, 2 பொண்டாட்டி விட்டு ஓட்டா. இவன் மட்டும் செல்லமா வளர்த்துங்கிறான்.
யோ போயா, நான் உன் கூட குடும்பம் பண்ண முடியாது, பண்ண முடியாதியா?
வா, ஏறு ஏறு, வா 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 வா, இருக்கட்ட வா, இருக்கட்ட வா.
ஆஹா யோ பண்ண முடியாது, பண்ண முடியாதியா?
சரி சரி, என்ன பண்ண அப்புறம் என்ன பண்ண?
ஆ என்ன? சரி சரி, உனக்கு தான் தெரியலையா? எதுக்கு எதுக்கு வர? எதுக்கு வந்த? எதுக்கு வர? தெரியல, எதுக்கு வர?
சொன்னாதான் சரி. ஐயோ ஐயோ, இரு இரு ஏமா, இரு இரு.
உனக்கு தெரியலையே. உன்னை கூப்பிட்டனா?
ஐயோ, ஏய்,
கூப்பிட்டனா? கூப்பிட்டனா? உன்னை கூப்பிட்டனா?
வச்சிரு வச்சிரு. சரி, சமாதானம் போலாண்டியா? ஐயோ,
என்ன சமாதானம்?
இரு பட்டி. ஐயோ, பத்தியா, ஒரு புத்தனை போட்டு போட்டு அடிக்கிறல்ல, நியாயமா நீங்களா கேட்க மாட்டீங்களா?
யார நான் அடிச்சிருப்பேம்மா. நான் எவ்வளோ அழகா வாங்க போங்க அப்படிதான் சொன்னேன். வாடா போடான்னு சொல்லியிருப்பேனா? நான் அடிச்சிருப்பேன். ஆ இவன் போட்டு போட்டு என்னை அடிச்சுட்டு நான் அவனை அடிச்சேன்னு சொல்றான்.
டேய் வாங்கி போய் ஏன்டா டேய் அருள்டா உனக்கு கைதா.
ஆ
இந்த மற்ற மக்கள் மத்தியில் இப்படி அடிக்கூடாது.
யோ ஏதோ குழந்தை சத்தம் கேக்குதே.
ஆமா.
யோ யோ ஏதோ குழந்தை சத்தம்.
ஓ, ஆமா.
வாயா வாயா வாயா.
எங்கடி எங்கடி எங்கடி?
யோ குழந்தை சத்தம் கேக்குதே. பாரு என் குழந்தை. ஐயோ யோ குழந்தை பாரியா, குழந்தை மச்சான், குழந்தை குழந்தை மச்சான், குழந்தை.
ஆ ஆமா. ஐயோ,
யோ என்ன நான் குழந்தைய சொன்னேன், நீ என்ன ஆடிட்டு வர?
என்னடியா என்ன சொன்ன? என்ன சொன்ன குஷி வந்துச்சு எனக்கு.
என்னது குஷி வந்து?
குழந்தை மச்சான் குழந்தை மச்சான், என்னதான் குழந்தைன்னு சொல்றேன்னு பார்த்தேன்.
யாரு? உன்னை வா, உன்னை வா.
ஆமா,
உங்க ஓட்டா நல்லா எருமாடு கணக்கா வளர்த்து வச்சுக்கிறேன், உன்னை வந்து குழந்தை மாதிரி சொல்றாங்க. யோ எவ்வளவு அழகா குழந்தை பாரு.
அழகா இருக்குதுப்பா குழந்தை.
யோ ஆம்பளை குழந்தையா? குழந்தை பேர் வைக்கணியா?
பேர் வேணும் நமக்கா குழந்தை இல்லாம இருக்குதே, நம்மளே எடுத்து வளர்த்துக்கலாம்.
ஆமாயா. ஆ ஆமாயா.
பேர் வைக்கணும்.
என்ன பேர்?
ராஜான்னு வைப்போமா? ராஜா.
ராஜாவா?
ஆமா, நல்ல பேரு
சரியா, நல்ல பேர் தான். ராஜா.
வாழ்க வாழ்க வாழ்க.
ராஜா. ராஜா ராஜா.
யோ ராஜா.
துணியெல்லாம் துவைக்கிறோம்.
ஆமா,
என்ன, இந்த குழந்தைய அந்த மாதிரி வளர்க்கக்கூடாது.
நல்லா படிக்க வைக்கணும்.
நல்லா வெளிநாட்டுக்கு அனுப்பி பட்ட
ஏய் ரூம் போட்டு
நல்லா படிக்க.
படிப்பெல்லாம் படிக்கணும்.
கத்துக்கணும்.
ம்.
என்ன, பட்ட படிப்பெல்லாம் படிச்சு நல்லா இருக்கும் ஐயா.
ஆ, படிக்க வைக்கணும்.
வாயா போலாம்.
வா, புறப்பட புறப்பட புறப்பட.
டேய்.